வணக்கம் நேயர்களே. குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த பகுதியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜோதிடத்துல குணங்களை பத்தி குறிக்கிறாங்க இல்லையா, அதாவது கணப்பொருத்தம் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த கணம்னா குணம். அந்த அசுர கணம், மனித கணம், தேவகணம். இந்த தலைப்புல குணங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்ம கருத்து என்ன? குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம் அப்படிங்கிறது தானே. குணங்கள் தான் நம்மகிட்ட Karma vinai தான் நம்மகிட்ட குணமா இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம கருத்து. நம்ம கருத்துல எல்லாரும் அதுதான் சொல்றாங்க, அது வேற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம குணங்கள் தான் நம்மள ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவோம். அந்த குணம்ங்கிறத உங்களுக்கு எண்ணங்களா வெளியே வரும். அந்த குணங்கள் தான் எண்ணங்கள்ல பிரதிபலிக்கும். அதுதான் உங்களை கூட்டிட்டு போய் அங்க வந்து அந்த விஷயத்துல வந்து மாட்ட விடும். அந்த விஷயத்துல இருக்க நன்மையும் வாங்கி தரும். அப்போ குணங்கள் வாயிலாதான் நம்ம கர்ம வினைகள், நல்ல கர்ம வினைகளா இருந்தாலும் கெட்ட கர்ம வினைகள் வரும். இந்த குணங்கள்ல வந்து முதல் முதல்ல தோன்றின குணம் எது? முதல் முதல்ல மனிதனுக்கு ஒரு குணம் தோன்றி இருக்கும்ல, அந்த குணம் எது? இதை சொல்லும் போது நம்ம அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தான் நம்ம நினைச்சுக்கணும். அவர் தான் ரொம்ப அழகா சொல்லுவார். முதன் முதல்ல நமக்கு தோன்றின எண்ணம் நான், நான் அப்படிங்கிற எண்ணம் அப்படிம்பாரு. இந்த குணம் வந்து நமக்கு தோன்றதுக்கு என்ன காரணம், எப்படி இந்த குணம் மனுஷனுக்கு வந்துச்சு அப்படின்னு விளக்கம் சொல்லுவார். இந்த நான்கிற எண்ணமே இறைநிலையில் இறைவனிடமிருந்து நமக்கு வந்தது அப்படிம்பாரு. இறைவன்ட்டு இது எப்படி இருந்தது, இறைவனுக்கு எப்படி இந்த எண்ணம், இறைவனுடைய எண்ணமா இது எப்படி எடுத்துக்கிறோம்? பிரபஞ்சத்துல உள்ள அனைத்து உயிர்களும் இவர் தான், இறைவன் தான், எல்லாமே அவர் தான். அனைத்து பொருட்களும் தோற்றங்களும் அவர் தான். அனைத்து பொருட்களும் அவர் தான் தோற்றம் அனைத்தான். அனைத்தும் அவருக்கு மட்டும்தான், நமக்கு சொந்தம் கிடையாது எதுவுமே. அனைத்து யாருக்கும் சொந்தம் கிடையாது, எல்லாமே அவருக்கு தான் சொந்தம். எனக்கு மட்டும் தான் சொந்தம். நான் தான் பிரபஞ்சத்துல இருக்க எல்லா உயிரும், நானா பிரபஞ்சத்துல எல்லா தோற்றமும், நான் தான் பிரபஞ்சத்துல இருக்க எல்லா பொருட்களும், எனக்கு தான் எல்லாமே சொந்தம் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம். அனைத்தும் என்னுடையது தான், தான் தான், தனதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது தான் இறை. அந்த இயற்கையில இருக்கக்கூடிய எண்ணம் வந்து அதுவே தான் மனுஷனா வந்தோம்னா நமக்கு அந்த எண்ணம் அப்படியே வந்துருச்சு. வந்தோன்னா அது எல்லை கட்டிடுச்சு. அதுக்கு வந்து எல்லையே இல்லாது மனுஷனா வந்தானே அது மாயை வந்துருது. மனுஷனா வந்தா மாயை வந்து அசுர குணம் பற்றுனாதான் மனுஷனா வர முடியும். கொஞ்சம் அசுர குணம் இருக்கும். பற்றுன உடனே அந்த மாயையில வந்து இறைவன்கிறத மறந்துடும் போது நான் தான் எல்லாம், நான் தான் எல்லாம் என்னது தான் அப்படிங்கிற குணம் வந்து மனுஷன்கிட்ட செயல்பட ஆரம்பிச்சது.
இறைவனே பரிணாம வளர்ச்சியில வந்து பிரபஞ்சமா தோன்றி ஓரறிவு முதல் ஆறறிவு மனிதனா வந்திருக்கிறான். அதனால ஒவ்வொரு மனிதனுக்குள்ள அந்த இறைவனின் எண்ணமாகிய தான் தான் பெரியவன் அப்படிங்கிறது, தனது எல்லாமே என்னுடையது அப்படிங்கிற எண்ணம் வந்து கண்டிப்பா இருக்கும். அந்த எண்ணம் இல்லாம ஒருத்தர் இருக்க முடியாது. அதை வெல்றதுக்கு உண்டான, அதை பேலன்ஸ் பண்றதுக்கு உண்டான வழிமுறையை பண்ணும்போது வெல்லலாம் முடியாது. அது வந்து இயற்கையோட எண்ணம் நம்மகிட்ட எல்லாத்துட்டும் இருக்கும். அது எப்படி பேலன்ஸ் பண்ணி போகணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, இந்த தான் தனது அப்படிங்கிற எண்ணம் வந்து எப்படி அசுர குணமா மாறுது, அது மறுபடியும் எப்படி தேவ குணமா திரும்புது? தான் தனது மனிதருக்குள்ள வந்துருச்சு, அது அசுர குணமா மாறுது, மறுபடியும் தேவ குணமா திரும்புது. எப்படி? நான் தான் பெரியவன் அப்படிங்கிற நினைப்பை விட என்ன போலதான் மத்தவங்களும் அப்படிங்கிறது அது மாறணும். நானே இறைவன் அப்படிங்கிற எண்ணத்தை மாற்றி, நானே கடவுள் அப்படிங்கிற எண்ணத்தை மாற்றி, இறைவனே நானாக இருக்கிறான் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வரணும். இதையும் வேதாத்திரி மாதிரி தான் அழகா சொல்றேன். அப்பதான் தான் அப்படிங்கிற எண்ணம் மாறும். ஆனா அதை விட்டுட்டு மத்தவங்களோடு மற்ற விஷயங்களோட ஒப்பிடும் போது நான் தான் பெரியவன், மத்தவங்களோட ஒப்பிடும் போது நான் தான் பெரியவன், அது உள்ளுக்குள்ள அந்த எண்ணம் இருக்குல்ல அப்படிங்கிற எண்ணம் வரும்போது அது அசுர குணமா மாறும். தேவ தேவரோட குணம் மனிதனுக்கு வரும்போது மனிதன் வந்து தேவ குணம் தான் அப்படின்னு மறக்கும் போது அது அசுர குணமா மாறுது. மறுபடியும் இல்ல இது இறைவனோட குணம்னு சொல்லிட்டு திரும்ப மறுபடியும் தேவ குணமா மாறுது. ஆனா இறைவனே அனைவருமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது எந்த எண்ணம் வச்சு அது பேலன்ஸ் ஆகணும்? நான் தான் எல்லாத்தோட பெரியவன் அப்படிங்கிறத விட என்னை விட தாழ்ந்தான் ஒருவன் இல்லை. நான் பெரியவனா இருந்துட்டு போறேன், நான் எல்லாத்துக்கும் தாழ்ந்தவன் கிடையாது. ஆனா என்னை விட தாழ்ந்தவன் சொல்லிட்டு யாரையும் சொல்ல முடியாது. இதை யார் சொல்லுவாங்க? அழகா சொல்லுவாங்க, மெய்வழிச்சாலை ஆண்டவர் சொல்றாரு. அதே மாதிரி நீ வரும்போது ஒண்ணுமே கொண்டு வரல, போகும்போது ஒண்ணுமே கொண்டு போக முடியல. அப்ப உன்னுடையது அப்படிங்கிறது எதை சொல்லுவ நீங்க? இந்த எண்ணம் ஒரு மனிதனுக்கு புரியும். எப்ப புரியும் தெரியுமா? நல்லா இருக்கும்போது புரியாது. ஜாதகத்துல சுக்கிரனோ குருவோ சூரியனோ எல்லாம் நல்ல நல்ல தன்மையில இருக்கும்போது புரியாது. சனியோ ராகுவோ கேது வந்து அவனை போட்டு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி கடைசி கட்டத்துல அவன் வந்து யாரு கடவுள்ல ஒருத்தர் இல்லப்பா, கடவுளுங்கிறத நம்ப மாட்டான் அப்படிங்கிற என்ன பண்ணாலும் துன்பத்தை அனுபவிச்சாம ஒவ்வொருத்தரையும் கார்னர் படுத்தும் இயற்கை ஏதோ ஒரு இடத்துல. அப்பதான் இது ஒருத்தருக்கு புரியும். அந்த புரிஞ்சு இதை வந்து இவங்க பிராக்டிக்கலா பழக்கப்படுத்தி இந்த எண்ணமா கொண்டு வரும்போது தான் தேவகுணமா அவங்க மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தேவகுணமா மாறுறது வந்து மிகவும் சுலபமா? தேவகுணமா மாறுறது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஆனா நம்ம மாற மாட்டோம். ஏன்னா நாம வந்து கர்ம வினையா குணத்தை பழக்கமா வைத்திருக்கிறோம். அந்த பழக்கத்துல இருந்து எப்படி விடுபடுறது அப்படிங்கிறது வந்து நம்ம அது மாதிரி விடுபடும் போது எதையோ இழந்தது மாதிரி தோணுது.
சில பேர் பாருங்க, வீட்டுல என்னைக்கா ஒரு நாள் அமைதியா இருந்துச்சுன்னா என்னமோ போர் அடிக்குது, எதையோ எழுதணும், அப்பதான் அமைதி, அப்பதான் ஆண்டவன் கூட இருக்கும். அது கூட உன்னால தெரிஞ்சுக்க முடியல. ஏதோ ஒரு விவகாரத்திலேயே மாட்டி அசுர குணத்திலேயே நீ இருக்க பாக்குற. அசுர குணத்துல நீ இல்லை அப்படின்னா டிவியோ செல்லோ அந்த அசுர குணத்தை, டிவி பாக்குறது அசுர குணம் தான், செல்லு பாக்குறது அசுர குணம் தான். அதுல இருக்கக்கூடிய இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். தேவ குணத்தை நம்ம எடுத்து பழகணும். அதுல இருக்கக்கூடிய நன்மை எடுத்து பழகி கொண்டு வரணும். எதுவுமே லிமிட், அந்த ஓவர் லிமிட் போகும்போது அசுர குணம். வெறித்தனமா ஒரு விஷயம் மாறும்போது அசுர குணம், அதை சமநிலையில இருக்கும்போது மனித குணம், அது தேவையானதை பயன்படுத்தும் போது தேவ குணம். அப்ப நம்ம எதையோ இழந்தது மாதிரி இருக்கிறோம், நம்ம மனசுக்கு தோணுது அந்த மாதிரி ஏதோ ஏதோ இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. அந்த இதுல இருந்து வெடி விடுபடுறது விடுபடுறது அந்த அசுர குணத்தை விடுபடும் போது என்னமோ போச்சு ஏன்ட்ட அப்படின்னு மாதிரி நினைக்கிறோம். எதையும் நான் இழக்கல அப்படின்னு சொல்லிட்டு இறைவனா என்ன நான் உணரும் போது நான் எதையும் இழக்கல, எதுவும் எதுவுமே இழக்கல, எல்லாம் என்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கும்போது அந்த இறைத்தன்மை வந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே எதுவுமே இழந்த மாதிரி தோணாது. நீங்க ஒரு நிமிஷம் போய் அந்த விழிப்பு நிலையில ஒன்றுனாலும் சரி, அந்த இறைத்தன்மை என்ன ஏதோ ஒரு நேரத்தை நீங்க புரிஞ்சுக்குவீங்க. புரியும் போது பாத்தீங்கன்னா அப்ப நான் எதுவும் இழக்கல, எல்லாமே என்ன தானே அப்படின்னு சொல்லிட்டு புரிய ஆரம்பிக்கும். அந்த ஒரு நிமிஷம் அந்த இறைவன் தன்மையில இருப்பீங்க. அப்புறம் மறுபடியும் மனுஷனா மாறிப்பீங்க. அனைத்தும் நானா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனதை தாண்டிய அறிவை நீங்க உணரணும். அது அழகா இறையருள் சித்தம் வந்து தனித்து நிற்கும் அறிவு அப்படிம்பாரு. மனதை விட்டு தனியா நிற்கக்கூடிய அறிவு. அதை வேதாத்திரி மரிசி பேரறிவு அப்படின்னு சொல்லுவாரு. அது பேரறிவு அப்படின்னு சொல்லுவாரு. இதுக்கெல்லாம் பேசிக்கா இந்த இதுக்கு முன்னாடி இதுக்குன்னா விளக்கம் போற டெபினேஷன் போற ஏற்கனவே மெய் வழிச்சாலை ஆண்டவர் அழகா கொடுத்துட்டாரு. அது அறிவு, அது வந்து நீ அதை சொல்றதான் கேட்கணும், அறிவு சொல்றதான் நீ கேட்கணும், மனசு சொல்றது கேட்கக்கூடாது, தெளிவா சொல்லியிருப்பாரு. அது மாதிரி அந்த மனதை தாண்டி அறிவை உணரும் போது அப்ப நமக்கு மாயை வந்து மறைஞ்சிருக்கும் கொஞ்ச நேரம். அப்ப வந்து இது என்னுடைய குடும்பம், என்னுடைய சொத்து, என்னுடைய உடல், இன்னும் நான் சம்பாதிக்கணும், அவனை பாரு அவன் நம்மளோட அதிகமா சம்பாதிக்கிறான், நம்ம விட புகழா இருக்கிறான், நாம அதை மாதிரி மாறணும், நம் கட்டளை கீழ்ப்படிந்து நம் பேச்சு கேட்பவர்கள் நிறைய பேர் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது தனது அப்படிங்கிற எண்ணம் நம்ம விட்டு போக போறது. சரி, தான் தனது இருந்துட்டு போகட்டும். அது அடுத்தவங்களை பாதிக்காம இருக்கும் பொழுது நீ மனித குணத்துல இருக்கிற, அடுத்தவங்களை பாதிக்கும் போது அசுர குணத்துல இருக்கிற. இது உனக்கு எழாம இருக்கும்போது நீ வந்து அந்த எண்ணமே எழாம அதுல நீ வந்து இறைநிலையில இருக்கும்போது தேவ குணத்துல இருக்கிற. தான் தனது அப்படிங்கிற கருத்தை ஆதாரமா வச்சு பேசிக்க வச்சு இந்த மூணு குணங்களை விளக்க முடியுமா? அசுர குணம், மனித குணம், தேவ குணத்தை உங்களால் விளக்க முடியுமா? நான் தான் பெரியவனா இருக்கணும், இப்ப என்கிட்ட இருக்க சொத்துக்கள் பொருட்கள் எல்லாம் என்னது அப்படிங்கிற எண்ணம் மனிதனிடத்துல இருக்கும் பொழுது அவன் அசுர குணமா இருக்கிறான். அசுர குணம் அவனுக்கு வந்துருது.
யாரும் என்னை விட தகுதி குறைஞ்சவங்களே கிடையாது, மற்றவங்க உடமையை நான் பறிக்க கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது மனித குணமா மாறிடுறான். இந்த உடலை தாண்டி சிந்திக்கும் போது நான் என்பது இறைவனே தான், இறைவனே நானாக வந்திருக்கான், அதனால வந்து இந்த உடலும் உலகமும் உறவுகளும் என்னுடையது இல்லை, இது எல்லாமே ஒரு தற்காலிகமான ஒரு விஷயம், இறைவனே தான் நானா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னஸ் அப்படிம்பாங்க. அந்த இடத்துக்கு நீங்க போகும்போது இன்னொருத்தர் வேறையா பார்க்க முடியாது, எல்லாம் அந்த இறைவனே தான். அதை சிவம்னு சில பேர் சொல்லுவாங்க, சிவன்னு சில பேர் சொல்லுவாங்க, பிரம்மம்னு சொல்லுவாங்க, விழிப்புணர்வுன்னு சொல்லுவாங்க, பூரண விழிப்புணர்வுன்னு சொல்லுவாங்க, எப்படி வேணா பேர் வச்சுக்கங்க. அந்த நிலையை நீங்க ஒரு நிமிஷமா டச் பண்ணுவீங்க. நீங்க தியானம் பண்றீங்களோ பண்ணலையோ, ஆனா சந்தர்ப்பத்துல ஒரு நிமிஷமா டச் பண்ண வைக்கும். அப்படி நினைக்கும் போது நம்ம தேவ குணத்துக்கு வந்துடும். அதை பழக்கப்படுத்திட்டோம்னா நம்ம தேவர்கள். நானே கடவுள் அப்படிங்கிறதுக்கும் கடவுளே நானாக இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு என்ன வித்தியாசம்? நானே கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் சொல்லும் போது அவன் மனித குணத்துலதான் இருக்கிறான். நானே அப்ப நான் வேற கடவுள் வேறங்கிற பாயிண்ட் அங்க வந்துடும். நானே கடவுள் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து மனித குணத்துலதான் இருக்கிறான், தேவ குணத்துக்கு வரதில்லை. ஏன்னா அவன்கிட்ட தன்முனைப்பு என்ன இருக்குது, அவனை விட்டு அதை நீங்கல. ஆனா இறைவனே நானாக இருக்கிறான், கடவுளே நானாக இருக்கிறான் அப்படிங்கிற குணத்துக்கு ஒருத்தன் வரும்போது அவன் மனித குணத்தை விடுத்து தேவ குணத்துக்கு வந்துடுறான். அந்த இடத்துல அவன் தன்முனைப்பு வந்து வென்றுடுறான். குணங்களோட கூட்டல் கழித்தல் கணக்கு என்ன? உண்மையிலே இருக்கிறது ரெண்டு குணம். ஒண்ணு தேவகுணம், இன்னொன்னு அசுர குணம். தேவகுணத்துல அசுர குணம் கலக்கும் போது அது மனித குணம். தேவகுணத்துல அசுர குணம் கலக்கும் போது அது மனித குணம். மனித குணத்துல அசுர குணத்தை கழிக்கும் போது அது தேவகுணமாகுது. அதனாலதான் இறையருள் வாசித்தர் என்ன சொல்லுவாரு, அசுர குணத்தை வந்து சாத்தான் அப்படின்னே பேர் சொல்லுவாரு. குணமே சாத்தான் அப்படிம்பாரு. வேதாத்திரி மகர்ஷி என்ன சொல்லுவாருன்னா, கடவுள் பிளஸ் Karma vinai, Karma vinai ன்னு குணம், கடவுள் பிளஸ் Karma vinai வந்து மனிதன் அப்படிம்பாரு. மனிதன் மைனஸ் Karma vinai கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டெபினேஷனா சொல்லுவார். இந்த நான் நான் அப்படிங்கிற குணம் வந்து எப்படி வேலை செய்யும்? பிரபஞ்சத்திலேயே பெரிய குணம் அது. அது மனுஷனுக்குள்ள மாட்டிக்குது. நான் தான் அனைத்திலும் பெரியவனாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து நம்ம கொடுத்துரும், மனுஷன் கொடுத்துரும். உதாரணமாக என் நாடு, இந்த நாடுதான் இந்த உலகத்திலேயே சிறந்தது, என் மொழிதான் இந்த உலகத்திலேயே சிறந்தது, எனக்கு மற்றவங்க அடிமையா இருக்கணும், என் மதம் தான் உலகத்திலேயே சிறந்தது, மற்ற மதங்கள் என் மதம் அளவுக்கு உயர்ந்ததல்ல அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு, என் ஜாதி, என் ஊர் தான், என் குடும்பம் தான், என் குடும்பத்துல நான் தான் அப்படிங்கிற அளவுல அப்படியே வரும். எல்லா இடத்துலயும் அது தன்னுடைய ஆதிக்கத்தை காட்டும். அது சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸா மாறிடும். சரி, நான் தான் அப்படிங்கிற எண்ணத்தை நான் விட்டுறேன், நீ தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறேன், நான் உன்னை விட தாழ்ந்தவன் தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டு போறது சரியா இருக்குமா? உயர்வு எண்ணத்தை விட்டுறணும்னு சொல்றீங்க, தாழ்வு எண்ணத்தை நான் எடுத்துக்கிட்டு உயர்வு எண்ணத்தை விட்டுட்டா அது சரியா? அதாவது சுப்பீரியாரிட்டிக்கு வந்து இன்ஃபீரியாரிட்டி எப்படி சரியாகும்? அவனுக்குள்ள இருக்கிறதும் நான் என்ற இறைவனே தான், உனக்குள்ள இருக்கிறதும் நான் என்கிற இறைவனே தான். ரெண்டு பேரும் தான், ரெண்டு பேரா தான், ரெண்டு பேர்ட்ட வெவ்வேறு ஆளா இருக்கிறாங்க. அப்புறம் ஞானுங்கிற இறைவன் எப்படி தாழ்ந்தவன் ஆகிட முடியும்? அவர் எப்படி தாழ்ந்தவன் ஆகிட முடியும்? நீ உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புக்கொள்ளும் போது நான் என்பது தன்னை உயர்ந்தவன் என்று காட்டிக்குது. நீ உயர்ந்தவன் சொல்லும்போது என்ன உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிக்குது. அது வந்து தன்னை தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துல அது ஒத்துக்கவே ஒத்துக்காது. அப்படி ஒத்துக்கணும்னா உன்னை தேவையெல்லாம் மற்றவங்க காலங்காலமா பழக்கி வச்சு கொண்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். ரொம்ப தாழ்ந்து போறது, அப்படி கை கட்டிட்டு குமிஞ்சிட்டு பண்றது, அந்த ரொம்ப தாழ்வா நீ போறது வந்து அது இறைவனோட குணமே இல்லை. நீ அந்த இடத்துல வந்து அது ஒரு வகையான அசுர குணத்திலேயே ஒரு அடிமைப்படுத்தப்பட்ட அசுர குணமா இருக்கும். அது வந்து அந்த மாதிரி அசுர குணம்னா உடனே கோரத்தனமா மற்றவங்க எதுக்கு அப்படி கிடையாது. அது வந்து தேவ குணத்தை வந்து முற்றிலும் தவிர்த்துட்டா, மனித குணத்தை விட்டு அது கீழே வந்துட்டா அது வந்து அது ஒரு ஒரு எனக்கு அசுர குணம் கூட எடுத்துக்கலாம். அசுரர்கள்லாம் வந்து ராட்சசர்கள் அப்படிங்கிற மாதிரி போக முடியாது. அது வந்து மனித குணத்துக்கு வந்து தேவையில்லாத குணம். இந்த ரொம்ப தாழ்ந்து போறது, ரொம்ப உயர்ந்து போறதுதான் தேவையில்லாத குணம். அதனால அந்த இயற்கை வந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு உனக்குள்ள இருக்கிறது வந்து மண்ணோட தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்குதுன்னா அங்க ஏதோ ஒரு குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். உன்னை குறைபாடா ஒருத்தன் பழக்கி வச்சிருக்கான் அப்படின்னு அர்த்தம். நீங்க சொல்றீங்க உயர்வு மனப்பான்மையும் தப்புங்கிறீங்க, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் தப்புங்கிறீங்க, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் தப்புங்கிறீங்க. அப்படின்னா நான்கு எண்ணத்தை எப்படிதாங்க சமன் செய்யறது? எப்படிங்க நான் செய்யறது? தாழ்ந்து போகிறது தப்புங்கிறீங்க, உயர்வா இருக்கிறது தப்புங்கிறீங்க. எப்படி அதை பேலன்ஸ் பண்றது? அங்க என்ன டெக்னிக் அதை பேலன்ஸ் பண்றதுக்கு? அவனுக்குள்ள யாரு நான் அப்படிங்கிறவனா இருக்கிறானோ அவனே தான் எனக்குள்ள நானா இருக்கிறான் அப்படிங்கிற உணர்வு வரணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உணர்வு வரணும். அவனுக்குள்ள யார் நானா இருக்கானோ அவனை எந்த வகையில அவன் எனக்கு தாழ்ந்தவன் இல்லை. எந்த மதம் வந்து தன யார ஒருத்தனை தாழ்ந்தவன் சொல்றதோ அங்க வந்து அந்த தேவ அங்க தேவ குணம் இல்லை. அங்க மதங்கிற பேர ஒரு அசுர குணம் தலைவிரிச்சாடுதுன்னு. ஒரு மதத்துக்குள்ளேயே பிரிச்சுட்டு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்றான் அப்படின்னா அங்க தேவ குணம் இல்லை அந்த மதத்துல, அங்க அசுர குணம் தலைவிரிச்சாடுதுன்னு.
அப்ப வந்து அவனுக்குள்ள யாரு, எனக்குள்ள யாரு நானா இருக்கானோ அவனே தான் அவனுக்குள்ள இருக்கிறான். அப்படின்னா அவன் எந்த வகையில என்னோட தாழ்ந்தவன் அல்ல, எந்த வகையில என்னை விட உயர்ந்தவன் அல்ல அப்படின்னு நினைக்கும் போது அது ஒரு டைப்பு. அது மாதிரி என்ன வகையில எந்த வகையில தாழ்ந்தவன் இல்லை அது. இந்த கருத்தை வந்து ரொம்ப ஆழமா மனசுல சரியான பதிய வச்சவர் வந்து மெய்வழிச்சாலை ஆண்டவரோட வாக்கியம் தான். உன்னுடைய உயர்வு மனப்பான்மை போகணும் அப்படின்னா, நீ என்னை விட அவன் உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் நீ நினைக்காத, என்னை விட அவன் தாழ்ந்தவன் இல்லைன்னு நினை. அந்த எண்ணம் வரும்போது தான் நம்மளுடைய தன்முனைப்பு வந்து நீங்கும். அதை பழக்கப்படுத்தணும். எனவே நான்கிற குணம் வந்து சுப்பீரியாரிட்டி உயர்வு மனப்பான்மை தருது. அதுவே உன்னை வந்து உயர்வாகவும் தன்னை தாழ்வாகவும் காமிக்கும் போது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அது மாறுது. அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் பதிலா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை பயன்படுத்துவது வந்து நான்கிறத அழிக்கக்கூடிய தன்மை அல்ல. தன்னை உயர்வாகவும் அடுத்தவர்களை தாழ்வாகவும் அதை நினைச்சுக்குது. அந்த இடத்துலயும் தன்னை உயர்வா நினைச்சுக்குது, அடுத்தவங்களை தாழ்வா நினைக்குது. இல்லைன்னா தன்னை வந்து தாழ்வா நினைச்சிட்டு அடுத்த உயர்வா நினைக்குது. ரெண்டு நிலையும் சரியில்லை. இந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மையை போக்கிகளை அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சமநோக்கு வரணும் அப்படிங்கிற. அந்த சமநோக்கு எப்படி வரும்? இந்த சமநோக்கு வர்றதுக்குள்ள டெக்னிக் என்ன? அதை தான் மெய்வழி சான்றவர் அழகா சொன்னார். அடுத்தவரை யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல, அவரவர்கள் தன்மையில் ஏதோ ஒரு சிறப்பானவர்கள் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கோ. அந்த அந்த வாக்கியம் உள்ள பூந்தாதான் சமநோக்கு வரும். நான் சமமா நினைச்சுக்கிறேன், நான் சமமா நினைச்சா சமமான ஒன்னா நினைச்சிட முடியுமா? சமமா நினைக்கிற டெக்னிக் என்ன? அடுத்தவங்க யாரும் என்னை விட தாழ்ந்தவங்க இல்ல, அவங்க ஏதோ ஒரு வகையில என்னோட சிறப்பானவங்க தான் அப்படின்னு நினைச்சுக்கணும். இந்த எண்ணம் வளர வளரதான் உயரும் மனப்பான்மை அடுத்தவங்களை தாழ்த்தாத மனப்பான்மையாக மாறி சமநோக்காது. இதுதான் parigaram, இதுதான் விழிப்புணர்வு. நான் உயர்ந்தவன், என்னை விட நீ தாழ்ந்தவன் என்னை நினைப்பை மாற்றி எல்லோரும் என்னை போலதான், யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல என்ற எண்ணத்தை கொண்டு வரணும்.